சூரியன் மாலையிலே மேற்கே மறைந்து விடுகிறது. இதன் காரணத்தை நாம் புரிந்து கொண்டோமா? கண்கள் இருந்தும் உண்மையை காணாத குருடர்கள் தான் என்று சொல்கிறார். ஆக சூரியன் உதயம் மறைவு இந்த இரண்டும் இயற்கையானது. அதுபோலதான் பசுமாடு ஈன்ற குழந்தையாக மண்ணில் வந்த கன்றுக்குட்டியும் சில நாட்களிலே எருதாக மாறி அப்புறம் முதுமை அடைந்து இறந்து போகிறது. இதுபோல்தான் நமக்கும் நம்முடைய இளமை நீங்கி முதுமை வந்துவிடும் என்கிற உண்மையை உணராத மூடர்களாக உலகத்து உயிர்கள் இருப்பது மிகவும் வியப்பானது என்று நாமும் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சூரியன் உதிப்பதல் மறைதல், அதே போல பசுமாடு என்ற குழந்தை அப்புறம் காலையாகி அப்புறம் செத்து போதை பார்க்குறோம். அப்பதான் மனுஷனும் குழந்தையா இருந்து அப்புறம் முதிய முதுமை அடைந்து இறந்து போகிறோம். கிழக்கு எழுந்து ஓடிய ஞாயிறு மேற்கே விழ கண்டும் தேரார் விழியிலாமாந்தர் குழக்கன்று மூத்தெருதாய் சில நாளில் விழ கண்டும் தேரார் வியனுலகோரே. உயிர்கள் பிறந்து பல ஆண்டுகள் உலகத்தில் கழித்தாலும் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். அவனை தமது ஆன்மாவிற்குள் புகுந்து உணர்ந்து அறிந்தால் நமக்கு சிறப்பு. எரிகின்ற தீபச்சுடரை எத்தனை காலங்கள் தூண்டுகோலால் திரிநூலை நீட்டி நீட்டி எரிய வைத்தாலும் ஆனால் திரிநூல் தீர்ந்தால் விளக்கு அணைந்து போகும். அதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக திரி போன்ற உடலினுள்ளே தீபம் போல் இருக்கும் உயிர் பிறந்து வளர வளர எரியும் தீபத்தின் திரிநூல் தீர்ந்து விடுவது போல உடலும் இளமை மாறி முதுமை கூடி ஒரு நாள் விழுந்துவிடும். ஆக திரிநூல் போன்றதுதான் விளக்கு மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை என்று அற்புதமான ஒரு தத்துவத்தை சொல்கிறார் திருமூல சுவாமிகள். ஆண்டு பலவும் கழிந்தன அப்பனை பூண்டு கொண்டாரும் புகுந்து அறிவார் இல்லை. நீண்டன காலங்கள் நீண்டு கொடுக்கினும் தூண்டு விளக்கின் சுடரும் அறியாரே. நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடல். உயிர்கள் பிறந்து வளர வளர உடலும் தேய்கிறது, இளமை மாறுகிறது, முதுமை வருகிறது. ஒரு நாள் இறந்து போகின்ற இயற்கையின் விதிகளை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் அறிந்து கொண்ட பின்பு பாய்ந்து வரும் கங்கையை தன் திருமுடியிலே சூடிக்கொண்டிருக்கும் இறைவனே என்றும் நிரந்தரமானவன். நாமெல்லாம் டெம்பரரி தான், அவர் மட்டும்தான் பர்மனன்ட். அவனை சென்று அடைய தேவையான பல தவங்களை செய்யுங்கள், தியானங்களை செய்யுங்கள். இதெல்லாம் குருநாதர் மூலம் கற்றுக்கொண்டு மனதை ஒருமுகப்படுத்தி அந்த அரிய செயல்களை உயிர் உடலில் இருக்கும்போதே செய்து இறைவனை சென்றடையுங்கள். தேய்ந்தல் தொழிந்த இளமை கடமுறை ஆய்ந்து அற்ற பின்னை அரிய கருமங்கள் பாய்ந்தற்ற கங்கை பாடர் சடை நந்தியை ஓந்து உற்று கொள்ளும் உயிருள்ள போதே.
ஆண்களின் உடல் முன்பு இளமையாக இருந்த காலங்களில் மென்மையான பெண்கள் கரும்பை உடைத்து அதன் அடிக்கரும்பிலே இருந்து எடுக்கும் சாறு போன்று இனிப்பாக நினைத்து விரும்பினார். பூக்களின் அரும்பு போன்ற மென்மையான மார்புகள், ஆலமரத்தின் இலை போன்ற இடை. இந்த பெண்களுக்கு இப்போது வயதாகி வலுவிழந்து போனால் ஆண்களின் உடம்பு எப்படி காய் போல கசாறு போல் இனித்ததும் இன்று எட்டிக்காய் போல் கசப்பதும் ஒரே உடல்தான். வயதானால் இளமையிலே என்று சொல்லுவான் ஆண் பெண்ணை பார்த்து, பெண் ஆணை பார்த்து கரும்பே தித்திப்பே என்று சொல்லுவான். ஆனால் வயதான போதே எட்டிக்காய் வயதாகி விட்டது போடா என்று அசிங்கமா இருக்கு சொல்லுகிற அந்த சூழ்நிலையை பார்க்கலாம். ஆக இளமை நிலையாது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறார் நம்முடைய திருமூலர் சுவாமிகள். விரும்புவர் முன் என்னை மெல்லியல் மாதர் கரும்பு தகர்த்து கடை கொண்ட நீர் போல் அரும்பு ஒத்த மென்முலையாயிழையார்க்கு கரும்பு ஒத்து காஞ்சிரங்காயும் ஒத்தனே. குழந்தை, இளைஞன், வயோதிகன் இப்படி காலம் கழிய கழிய உடல் மாறுகிறது. அதன் உண்மையை அறிந்து கொள்ளாதவர்கள் உலகத்தவர்கள். உலகத்தையும் தாண்டி அண்டங்கள் அனைத்திலும் கலந்து இருப்பவன் இறைவன். அதிலே தோன்றுபவை அனைத்தையும் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் ஆட்கொள்பவன் இறைவன். அதனாலே இறைவனின் திருவடிகளின் கீழே எத்தனை காலங்கள் ஆனாலும் அவன் காலடியிலே இருப்பதை நான் விரும்புகிறேன். பாலன் இளையன் விருத்தன் என நின்ற காலம் கழிவன கண்டும் அருகில ஆம் ஞாலம் கடந்து அண்டம் ஊடறுத்தான் அடி மேலும் கிடந்து விரும்புவன் நானே. நூற்றி எண்பத்தி ஓராவது பாடல் இது. அடுத்து நூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடலிலே என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். தினந்தோறும் காலையிலே எழுகின்ற உயிர்கள் மாலையிலே தூங்கச் செல்லும் வரை பலவித செயல்கள் செய்கிறது. அது வாழ்நாட்களை வீணாக இருக்கின்றன. இப்படி வீணாக வாழ்க்கை கழிந்தபின் இறக்கின்ற உயிர்களை அழிக்கும் ஈஸ்வரன் கோபம் கொண்டான். உருத்திரணி போல தெரிகிறது. அதனால ஈஸ்வரன் தான் நம்மளை அழிக்கிறான்னு நினைக்கிறோம். ஆனால் அவனை தம் அறிவு முதிர்ச்சிக்கு ஏற்ப அன்போடு நினைத்து வாழும் உயிர்களுக்கெல்லாம் பேரின்பத்தை வழங்குகிறான். அவனை நினைச்சு அவருடைய அவரை நம்ம மரியாதையா நினைச்சு அவர் இந்த உலகத்தை காக்கிறார் என்று நினைத்தால் அருள் தருவார் என்று நினைக்க வேண்டும். எனவே இளமையின் நிலை இல்லாதது என்பதை நினைக்க வேண்டும் என்று திருமூலர் சுவாமி சொல்றார். காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் ஆனால் கழிவதும் காலும் அவீசன் சலவியனாகிலும் ஏல நினைப்பவருக்கு இன்பம் செய்தானே.
உடலா இந்த பையினுள்ளே புலன்கள் ஐந்து பெரிய ஊசிகள் இருக்கிறது. இந்த ஐந்து பெரிய ஊசிகள் தான் பார்த்தல், கேட்டல், பேசுதல், நுகர்தல், தொடுதல். வெயில் காலத்திலே அங்கும் இங்கும் பறந்து தன் இஷ்டம் போல திரியும் பறவைகள் எல்லாம் பனிக்காலத்திலே பறந்து செல்ல வழியில்லாமல் குளிரிலே நடுங்கிக் கொண்டு கூட்டுக்குள்ளே இருக்கும். அதுபோல இளமை காலங்களிலே ஆசைகளில் வயப்பட்டு ஐந்து புலன்களையும் விருப்பத்திற்கு பறக்கவிட்டால் பின்பு வயதாகி முதுமை வந்துவிடும். இறைவனை அடைய நாம் நினைத்தாலும் கூட குளிர்காலம் எப்படி நீண்ட நாள் நீடித்து கூட்டிற்கு உள்ளேயே பறவை இருந்து இறந்து விடுவது போல ஐந்து புலன்களும் உடலுக்குள்ளேயே அடங்கி கிடந்து உடலுக்குள் இருந்த உயிர் பறந்து போய் அதிலிருந்து ஐந்து புலன்களும் முற்றும் செயலிழந்துவிடும். பருவூசி ஐந்து மோர் பையனுள் வாழும் பருவூசி ஐந்தும் பறக்கும் விருகம் பருவூசி ஐந்தும் பனித்தலை பட்டால் பருவூசி பையும் பறக்கின்றவாறே. உயிரின் கண்களில் பார்வையாய் இருப்பவனும் பார்க்கப்படுவனும் பொருளாய் இருப்பவனும் இறைவன் தான். ஆனால் உயிர்கள் பார்க்கப்படும் பொருளின் மீது மாயையினால் ஆசைப்பட்டு உலக இன்பங்களில் ஈடுபட்டு வினைகளை சேர்ப்பதை அந்த உயிரின் உள்ளிருந்தே இறைவன் அறிந்து கொண்டான், அளந்து கொண்டான். இதை நாம் உணரக்கூடாதா? இறைவனை அடையும் வழிகளை தேடி அதன் பயனாக விண்ணுலகத்தில் இறைவனை அடையது, ஆசைகளில் வயப்படுவது, அதை அனுபவித்து அதன் பயனாக பல வினைகளை சேர்த்துக் கொள்வது, தீர்க்க மீண்டும் மீண்டும் மண்ணுலகில் பிறப்பது, உயிர்களின் எண்ணத்தின்படி உடலின் இளமை இருக்கும் முப்பது ஆண்டுகளில் உயிர்கள் தேர்ந்தெடுக்கும் வழிகளில் தான் இருக்கிறது என்று நம்முடைய சுவாமிகள் சொல்லுகிறார். கண்ணதும் காய்கதிரோ நூலகினை உன்னின்று அழைக்கின்றதொன்றும் அறிகிலார் விண்ணுருவாரையும் மண்ணுருவாரையும் எண்ணூறு முப்பதில் ஈந்து ஒழிந்தாரே. ஏ பௌர்ணமி அன்று முழுவதாக இருக்கும் நிலா பிறகு பதினாறு கலைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து போகிறது. அப்புறம் அமாவாசை வருகிறது, மறைந்து போகிறது. இப்படி ஒவ்வொரு மாதமும் பார்த்தால் அதன் பொருளை நினைக்காமல் இருக்கின்றார்கள் மூடர்கள். உயிர்களின் மூடத்தன்மையினாலே அவர்கள் செய்யும் பல வினைகளை கொண்டு கோபம் கொள்ளும் யமதர்மன் அவர்களை மீண்டும் பிறக்க வைக்கிறான். ஆசைகளை வைத்தவுடன் அந்த குழிகளிலே ஆசையினாலே சென்று விழுகிறார்கள் உயிர்கள். ஆசையில் விழுந்தபின் இளமை அழிகிறது, முதுமை பெறுகிறது. சாகின்ற பொழுது யமனை கண்டு ஏன் இப்படி நமக்கு நடக்கிறது என்று திகைக்கவில்லை. மாறாமல் இருக்கிறார்களே மூடர்கள், நான் என்ன செய்வது? ஒன்றிய ஈரன் கலையும் உடன்றன நின்றது கண்டு நினைக்கிலர் நீதர்கள் கன்றிய காலன் கருக்குழி வைத்தபின் சென்ற திகைப்பு ஒழியாரே.
உயிர்கள் வினைப்பயனாக உலகத்தில் பிறக்கும் பொழுதே இந்த உலகில் எத்தனை காலம் இருக்க வேண்டும் என்பதை, ஒரு நாளில் எத்தனை முறை மூச்சு விடுகின்றன என்ற கணக்கின்படி எத்தனை நாள் வாழ வேண்டும் என்று வரையறுக்கப்பட்டுத்தான் இருக்கிறது. இந்த வரையறுக்கப்பட்ட நாள்களில் இளமையாக இருப்பது கொஞ்ச காலம். இளமை இருக்கும்போதே எப்போதும் நிரந்தரமான இறைவனை பாட வேண்டும், தொழ வேண்டும். அதுதான் சிறந்தது வாழ்க்கை. இளமை இருக்கும் நாட்களிலேயே இறைவனை பற்றிய எண்ணங்கள் வரவிடாமல் தடுத்து விடுகிறது. பலவித ஆசைகளை எடுத்து வெளியே எரிந்துவிட தெரியாமல் இந்த உயிர்கள் ஆசைக்கு அடிமையாகிறது. தங்களின் வாழ்க்கையை இழந்து பின்பு வயதாகி இறந்து விடுகின்றன. அப்படி ஆசைக்கு அடிமையாகாமல் உயிரோடு இருக்கும் காலங்களிலேயே இறைவனை நினைக்க வேண்டும். அப்படி வா நினைத்து வாழுகின்ற உயிர்கள் இறைவனை அடைவதை நானும் பார்த்திருக்கிறேன் என்று சொல்கிறார். எய்திய நாளில் இளமை கழியாமை எய்திய நாளில் இசையினால் எதுமின் எய்திய நாளில் எரிவது அறியாமல் எய்திய நாளில் இருந்தது கண்டேனே ஏ என்று சொல்லி இந்த இளமையின் இளமையை பற்றி சொன்ன பாடல்கள் நூற்றி எழுபத்தில இருந்து நூத்தி எழுபத்தாறு வரை நாம் பார்த்தோம். அடுத்து உயிர் நிலைமையை பற்றி அடுத்து பார்க்க இருக்கிறோம். தற்போது இந்த சொற்பொழிவை நிறைவு செய்கிறோம். ஓம் சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் செய்யும் காமனையும் ஈஸ்வரா வாவா. ஓம் சிவாய நம வாய நம சிவாய நம சிவாய நம. ஓம் சௌ ஓம் கிரி ஓம் திரி ஓம் கிரி ஓம் சௌ ஓம் சிவாய நம.